அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் இராசி காரத்துவங்கள். இப்போ மேச ராசியை பற்றி பார்க்கலாங்க. முதல்ல வந்து காலபுருஷனுக்கு ஃபஸ்ட்டு ராசி வந்து மேசராசி. இந்த ராசி வந்து சரராசி, நெருப்பு ராசி, வறண்ட ராசி, சீற்றமுள்ள ராசி, வீரமான ராசி, ஆதிக்கமான ராசி, வெறுமையான ராசி, வீணான விரயமான ராசி, சத்தியமான ராசி, மலட்டு ராசி, சினம் கொண்ட ராசி, நாலுகால் ராசி, மிருகத்தன்மையான ராசி, லட்சியமான ராசி, உறுதியான ராசி, நடப்பன ராசி, வீட்டில் வாழ்வன ராசி, ஆண் ராசி, தாது ராசி. இந்த ராசியோட சின்னம் வந்து ஆடுங்க. இடம் வந்து காடு போன்ற சிறிய வனப்பகுதி. ராசியின் நிறம் வந்து சிவப்பு. அதிபதி வந்து செவ்வாய். இந்த ராசிக்குரியவர் சராசரி உயரம் உடையவர். அதிக பருமனாகவோ மிக ஒல்லியாகவோ இருக்க மாட்டார். சமமாக இருப்பார். உடம்பில் காயத்தழும்பு இருக்கும். மூக்கு தட்டையாகவும் கண்கள் வட்டமாகவும் செவ்வரி படர்ந்திருக்கும். சற்று நீண்ட கழுத்தும் அகன்ற தலையும் சுருண்ட முடியும் அடர்த்தியான புருவமும் உடையவர். மிடுக்கான வட்ட முகம், அகன்ற மார்பு, அகன்ற தடித்த பிட்டமும் பலமுள்ள தொடையும் நீண்ட கால்களும், ஆனால் சற்று பலவீனமாக இருக்கும். சரீரம் உஷ்ணமிக்கதாக இருக்கும். தாமிர நிறம் உடையவர். கம்பீரமான தோற்றம். அதிக பருமனாகவோ மிக ஒல்லியாகவோ இருக்க மாட்டார். உடம்பில் மச்சம் இருக்கும். அடிபட்டு காயங்கள் ஏற்பட்டு வடுவும் இருக்கும். வயதாகியும் இளமையின் ஜாடை இருந்து கொண்டிருக்கும். வேகமாக சாப்பிடுவார். சூடான உணவு பிடிக்கும். வெயில் காலத்திலும் சூடாகவே சாப்பிட பிரியப்படுவார். காய்கறிகளை விரும்பி சாப்பிடுவார். சுவையான உணவில் விருப்பமுடையவர். இவருக்கு தண்ணீர் அலர்ஜி, மூல நோய் மற்றும் உஷ்ணாதிக்க நோய்கள் வரலாம். பரபரப்பாக செயல்படுதல், திடீரென உணர்ச்சி அடைத்தல், ஓய்வின்றி செயல்படுதல், விரைவில் கோபப்படுதல். ஆனால் அந்த கோபம் சில வினாடியில் சமாதானமாகிவிடும். இரும்பு இதயத்தை பெற்றவர் போலவும் எல்லோரிடமும் கடுமையாக நடந்து கொள்வார் போலவும் காணப்படுவார். ஆனால் உண்மையில் இவர்கள் இரக்கமிக்கவர்கள், சண்டை பிரியர், கலகப்பிரியர், யாருடைய பேச்சுக்கும் கட்டுப்படாதவர், அடங்காதவர், தைரியசாலி, அதிகாரம், புகழ் விரும்பி, பின் விளைவுகளை பற்றி கவலைப்படாதவர். வயதானாலும் இளமையின் ஜாடை இருக்கும். வயதை கணிக்க முடியாத அளவுக்கு இளமை தோற்றம் இருக்கும். எவ்வளவு வயதானாலும் குழந்தைத்தன்மை கூடவே வந்து கொண்டிருக்கும். நடை, உடை, பேச்சில் ஒரு வித மிடுக்கும் காணப்படும். சிக்கனமானவர், கஞ்சத்தனமானவர் என்று பெயர் எடுப்பார். ஆனால் அவசியம் என்று வரும்போது தாராளமாக செலவு செய்வார். எதிலும் நிதானமாகவே நடந்து கொள்ள மாட்டார். அவசரப்பட்டு மற்றவர்களுக்கு உதவி செய்ய போனால் விவகாரத்தில், அதாவது உதவி செய்ய போய் அதில் வந்து மாட்டிக்கோங்க.
அப்புறம் எதையும் கவனிக்காதவர்களை போன்று தோற்றத்தில் இருந்தாலும் சுற்றுப்புறத்தில் நடப்பது முழுவதையும் கவனித்துக் கொண்டிருப்பார். வினோதமான குணம் பலவற்றை பெற்றவராக இருப்பார். பிறர் கூறும் அபிப்பிராயத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு அங்கீகரிக்க மாட்டார். சொந்த அபிப்பிராயம் தோன்றிக்கொண்டே இருக்கும். அதன்படியே செயல்பட்டு காரியங்களில் வெற்றி காண்பார். ரகசியமாக கூற வேண்டிய விஷயத்தை மனம் திறந்து பேசிவிடுவார். காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கூட ஒளிவு மறைவென்று வெளிப்படையாக இருப்பார்கள். கலப்பு மணம் செய்து கொள்ள கூடும். ஏற்கனவே மணமான பெண்ணை இவர்கள் மறுமணம் செய்து கொள்ளக்கூடும். தன்னிடத்தில் அன்பும் பாசமும் கொண்டவர்களை கடைசி வரைக்கும் ஆதரிப்பார். அவர்களுக்காக எதுவும் செய்ய தயங்க மாட்டார். இவர் நன்மை செய்தவர்களை கூட வெறுக்கும்படி நடந்து கொள்வார். காரணம், தன்னுடைய கருத்துக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமை தான். சிரித்து பேசும் பேசுவது குணமாக இருந்தாலும் சமயம் பார்த்து சொல் அம்புகள் பிறர் மீது வீசுவார். பிறரது புகழ்ச்சிக்கு செவிசாய்க்க மாட்டார். ஆசைகள் அதிகம் இருக்கும். சம்பாதித்தது சேமிக்க இயலாது. சமயோகித புத்தியும் மிக்கவராக விளங்குவார். ஓரளவு கல்வி விருத்தி இருக்கும். ஆனால் அனுபவ அறிவு அதிகம் இருக்கும். சிறந்த அறிவாளி, தைரியசாலி, விவேகம், துணிவு, நம்பிக்கை அதிகமுடையவர். மற்றவர்களை அதிகாரம் செய்யக்கூடியவர். எப்பொழுதும் எதையும் விரைவாக செய்ய நினைப்பவர். கர்வம், சுய கௌரவத்துக்கு முதலிடம் அளிப்பவர். பெண்களை சுலபமாக கவரும் சக்தி இவர்களுக்கு உண்டு. சிலர் விதவை பெண்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புவார். பெரும்பாலும் இவர்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இராது. மனைவியிடம் அடிக்கடி சண்டை போடுவார். சில சமயங்களில் மனைவியை பிரிந்திருக்கவும் செய்வார். இளமையில் பெற்றோரிடமிருந்து பிரிந்து வாழ்வார். பொதுவாக இவர் பெரிய குடும்பத்தில் பிறந்திருப்பார். குடும்பத்தாரிடம் பாசமாக நடந்து கொள்வார். ஆனால் சில சமயங்களில் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்னும் ஆசையில் பெற்றோரை பிரிந்து வாழ்வார். சகோதரர்களான பலன் கிடைப்பது அரிது. ஆனால் சகோதரர்களுக்கு இவரால் பலன் உண்டு. நண்பர்களிடம் அன்பாகவும் கலகலப்பாகவும் பழகுவார். ஆனால் யாராவது துரோகம் செய்துவிட்டால் மன்னிக்கவே மாட்டார். தொடர்பை துண்டித்துக் கொள்வார். ஆன்மீக தொண்டுகளில் அதிகம் ஆர்வம் இருக்கும். இந்த மேற் சொன்ன அமைப்புகள் சுபாவங்கள் கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ அமையக்கூடும். இந்த ராசிக்குரிய கோள் செவ்வாய். எங்கே எப்படி இருக்கிறது, ஆறால் பார்க்கப்படுகிறது என்பதை பொறுத்து முடிவு செய்ய வேண்டும். இவர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, யோக பலம் பெற்ற நாளில் முருகஸ்தலங்களில் தேர்ந்தெடுத்து வழிபட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். மேசராசியோட காரத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேசம் வந்து நெருப்பு, தத்துவ ராசி, கிழக்கு திசை, அறம், தர்ம திரிகோண ராசிங்க, சர ராசிங்க, ரஜோகுணம், தாது ராசி, வலிமை, மிருகராசி, சுறுசுறுப்பு, போர்க்குணம், தலைமை, வீரதீர பராக்கிரம், நெருப்பு, போராடி வெற்றி பெறும் குணம், அரசியல்வாதி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மத்திய அரசு, இராணுவம், அரசு உத்தியோகம், சிவப்பு நிறம், உறுப்பு தலைபாகம், முள்ளுள்ள தாவரங்கள், சித்த மருத்துவர்களின் செடி கொடிகள், பால் மரங்கள், குன்றுகள், பாறை, முள்செடிகள், கற்கள், உஷ்ணமான நாடுகள், மாமிசம், மாமிசம் உண்ணாத வனவிலங்குகள், மின்சார உற்பத்தி செய்யும் இடம், நீர்த்தேக்கங்கள், சிவந்த கோதுமை, சிவப்பு சந்தனம், ரசாயனம், போர் நடைபெறும் இடம், பண்டைய நூல்கள், மருத்துவம், மருந்து தயாரித்தல், மருந்து விற்றல், இந்திர தொடர்பான வேலை, விளையாட்டுத்துறை, பொறியியல் துறை, தொழிற்சாலையில் பணி, செங்கல் சூளை, மண்பாண்டம் தயாரிப்பு, சுரங்கத் தொழில், இரும்பு எந்திரங்கள், விவசாயம், சமையல் கலை, அறுவை சிகிச்சை, மருத்துவம், ஆயுதங்கள் தயாரித்தல் மற்றும் விற்பனை, ரொட்டி தயாரிப்பவர், தையல் கலைஞர், பூமி தொழில், விவசாயம், உலைக்கூடம், தலைமை தாங்கி நடத்தும் திறமை வாய்ந்தவர், விளையாட்டு வீரர்கள், சிறிய கிராமம், தொழில்நுட்பமான வீடு, கணவன் வீடு, ஆடுகள் இருக்குமிடம், வயல்வெளி, காடு, காடு கரடு முரடான நிலப்பகுதி, பருத்தி, ராகி, புன்சை பயிர்கள், தங்கம், நவரத்ன சுரங்கம், நவரத்ன சேமிப்பிடம், மணல் தரை, மேய்ச்சல் நிலம், கள்ளர்கள் தங்குமிடம். இதெல்லாம் மேச ராசியோட காரத்துவங்கள்ங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களது நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.